வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். தமிழன் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. நான் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே இது குறித்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்தேன். ஆனால் வேலை பளுவின் காரணமாக நம்மளால் பேச முடியல. இருந்தாலும் இந்த விஷயத்தை பேசாமல் நம்ம கடந்து போயிடவே கூடாது, கண்டிப்பாக எப்பயாச்சும் பேசியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி முடிவில் இருந்தேன். அதுக்காக தான் இந்த காணொலி இப்போ பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அறிந்த வரைக்குமே, நான் படித்த வரைக்குமே தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழ்நிலையை பார்த்ததே கிடையாது. ஏன்னா இங்கே இந்த விஜய் அப்படின்ற ஒரு தனி மனிதனுடைய அவருடைய பிரபலத்தை, அவருடைய அந்த மதிப்பை, அந்த ஹீரோ அப்படின்ற அந்த இமேஜை, அவருடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் உசுரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே உசுரை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னை வியக்க வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தன்னுடைய மகனை இழந்த தாய் சொல்கிறாங்க, என் மகன் தானங்க போனால் போயிட்டு போகிறாங்க, இப்படியே தான் சொல்கிறாங்க, போனால் போயிட்டு போதுங்க, எனக்கு விஜய் முதலமைச்சர் ஆனால் போதுங்க அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல தன்னுடைய குழந்தையை பறி கொடுத்த தாய் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து விஜயை பக்கத்துல இருந்து பார்க்குறதே பெரிய விஷயம், என்ன அதுக்காக என் குழந்தைய காவு கொடுத்துட்டேன், இருந்தாலும் நான் விஜயை பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சகோதரன் சொல்கிறான், என் thambi போனால் போயிட்டு போதுங்க, நான் வந்து இன்னும் கட்சிக்காக உழைப்பீங்க, இன்னும் தீவிரமாக உழைப்பீங்க அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. சரி, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க ஒரு பக்கம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக, பிஜேபி போன்ற கட்சிகள் விஜயினுடைய அரசியல் இமேஜை காப்பாற்றுறதுக்காக அவரை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அவரை எப்படியாச்சும் பாதுகாத்தே தீரணும்டா அப்படின்றதுக்காக அவங்க ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விஜய் ரசிகர்கள், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்கிறவங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கும் விஜய்க்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க, அது அவருடைய சதி, இவருடைய சதி, அயல்நாட்டு சதி அப்படின்ற அளவில் அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த விஜய்ன்ற தனி மனிதனை காப்பாற்றியே ஆகணும்டா அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் போராடிக்கிட்டே இருக்கு. இந்த கூட்டம் போராடும் அளவுக்கு, இந்த அரசியல்வாதிகள் போராடும் அளவுக்கு விஜய் அப்படின்ற தனி மனிதன் ஒர்த்தான நபரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விஜய் ரசிகர் யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு போயிருங்க. ஏன்னா இந்த காணொலி உங்களுடைய மனசை ரொம்ப காயப்படுத்தினாலும் காயப்படுத்தும். விஜய் என்கிற தனி மனிதனுடைய தகுதியை தீர்மானிக்கணும் அப்படின்னா அவருடைய அரசியல் வாழ்க்கையை வச்சு மட்டும் நம்ம தீர்மானிச்சிட முடியாது. ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. ஒரு ஐந்தாறு கூட்டங்களில் தான் அவர் பேசியிருக்காரு, பேசலாம் பார்த்து வாச்சிருக்காரு, அது போக ஏகப்பட்ட இலவையும் இழுத்து விட்டு வச்சிருக்காரு. எனவே இதெல்லாம் வைத்துக்கொண்டு விஜயினுடைய தகுதியை நம்ம தீர்மானிச்சோம்னா உலகத்திலே மகா மட்டமான அரசியல்வாதிடா விஜய் அப்படின்ற முடிவு தான் நம்மளுக்கு கிடைக்கும். எனவே அந்த மாதிரி அவரை வந்து நம்ம தகுதிப்படுத்த வேண்டாம். அவருக்கு எங்கிருந்து இவ்வளோ செல்வாக்கு கிடச்சிச்சு, எங்கிருந்து இவ்வளோ பொருளாதாரம் கிடச்சிச்சு, எங்கிருந்து அவருக்காக உசுர கொடுக்க ரசிகர்கள்லாம் அவருக்கு கிடைச்சாங்க அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு உச்ச நட்சத்திரமாக சினிமா துறையில் இருந்தவர். அப்போ அந்த சினிமா துறையில் அவர் செய்த சாதனைகள் என்ன, அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் என்ன, அவர் பண்ணிய புரட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தா அப்படி எதுவுமே அவர் பண்ணவே இல்லை. வெறுமனே தன்னுடைய வருமானத்தை மட்டும் பார்த்து கொண்டு படம் ஓடுதோ ஓடலையோ, ப்ரொடியூசருக்கு லாபம் வருதோ வரலையோ, தனக்கு சம்பளம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சுயநலமாக இருந்த ஒரு நடிகன் தான் விஜய். இதை சொன்னோம்னா உடனே விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் கோவம் வரும். கோவம் வந்து என்ன பண்ணுறது, அதான் உண்மை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் அவர்கள் கிராஜுவலாக தன்னுடைய சம்பளத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார் ஒவ்வொரு படத்துக்கும். அப்படி ப கூட்டி கூட்டி தான் இன்றைக்கி இரநூறு கோடி சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. சரி, இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாரே இவர் அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நடிகரா, அப்படியே வந்து உயிரை வந்து உருக்கி வந்து நடிக்கக்கூடியவரா, அந்த கதாபாத்திரமாகவே வாழ்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடிக்கக்கூடிய நடிகரா, மெனக்கெட்டு நடிக்கக்கூடிய நடிகரா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப மேம்போக்காக அப்படியே அலட்டிக்காக நடிக்கக்கூடிய நடிகர் தான் விஜய் அவர்கள். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஹேர் ஸ்டைலில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும், சட்டை கலரில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இவருடைய நடிப்பு எல்லாமே இருக்கும். சரி, நடிப்பில் தான் இப்படி மேம்போக்காக சோம்பேறித்தனமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு, படத்தையாச்சும் நல்லா கருத்துள்ள படங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பாரான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. எல்லாமே கமர்ஷியல் குப்பைகள் மட்டும்தான். ரெண்டு ஃபைட் சீனு, ரெண்டு பாட்டு சீனு, ரெண்டு ரொமான்ஸ் சீனு, ரெண்டு சென்டிமெண்ட் சீனு, இவ்வளோ தான் இருக்கும் இவருடைய ஒட்டுமொத்த அந்த சினிமா வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இவருடைய பேக்கேஜ். உடனே வந்து விஜய் ரசிகர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் கத்தி படம் பார்த்துருக்கீங்களா, அதில் வந்து விவசாயிகளுடைய பிரச்சனையெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா அப்படின்வாங்க. அதில் என்ன விவசாயிகளுடைய பிரச்சனையை பேசியிருக்கீங்க? ஒரு கிராமத்தில் ஒரு கோலா கம்பெனி வந்து ஆக்குபை பண்ணுவாங்க. விஜய் வந்தோடனே அடித்து அந்த கோலா கம்பெனி ஓனரை போட்டு தள்ளிடுவார். இந்த பக்கம் ஜட்ஜை மிரட்டி ஓட விட்டுருவார். இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா? இப்படிலாம் பண்ண முடியுமா? சரி, அப்படியே ஒரு கோலா கம்பெனி வந்துச்சுன்னா அந்த கோலா கம்பெனி தானாக அந்த ஊருக்கு வந்துருமா? எந்த அரசியல்வாதி மூலமாக வந்துச்சு? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன் அவ்வளோ நாள் அங்கே பகுதியில் விவசாயம் பண்ணாமல் போச்சு? விஜயின்னு, அதாவது இன்னொரு கேரக்டர் விஜய் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய தண்ணீரை ஏன் அரசாங்கம் அங்கே கண்டுபிடிச்சி அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தலை? அப்போ அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு இல்லையா? இதில் இன்னொரு மிகப்பெரிய லாஜிக் மிஸ்டேக் இருக்கும் அந்த படத்தில். அதில் ரெண்டு விஜய் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு விஜய்க்கு இடையில ரத்த சொந்தம் எதுவுமே இருக்காது, உறவு முறை எதுவுமே இருக்காது. இருந்தாலும் ரெண்டு பேரும் பார்க்க அச்சு அசல் ஒரே மாதிரி இருப்பாங்க, குரல் முறைக்கொண்டு ஒரே மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? இந்த மாதிரியாக யதார்த்தத்தை மிஞ்சிய ஒரு சூப்பர் ஹீரோ கேரக்டர் தான் வந்து விஜய் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நம்ம இந்த ஹாலிவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவெஞ்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், இந்த மாதிரியான கேரக்டர்லாம் இருக்கு இல்லையா, அவங்க அங்கே வந்து காஸ்டியூம் போட்டுட்டு சூப்பர் ஹீரோவாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கும். அதே மாதிரியான கேரக்டரை இங்கே சாதாரண உடை போட்டுக்கொண்டு விஜய் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான். ஒரு தனி மனிதன் ஷோவாக தான் இங்கே ஒவ்வொரு திரைப்படங்களும் இருக்குது. அப்படித்தான் தன்னை ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக கட்டமைச்சு வச்சார். வெறுமனே கமர்ஷியல் குப்பைகளை வியாபாரம் பண்ணி தான் இவர் இங்கே மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக வளர்ந்து நிற்கிறாரு. இதை யாருமே மறுக்க முடியாது. இதில் கவனிக்க வேண்டிய இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. விஜய் அவர்கள் சினிமா துறையை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் வளர்ந்தார், நிறைய சம்பாரிச்சார், பேரும்புகள் எல்லாமே அடைஞ்சார். இவர் சினிமா துறைக்கு திரும்பி என்னையா பண்ணியிருக்காரு, இவருடைய பங்களிப்பு சினிமா துறையில் என்னையா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு நடிகனாக தன்னை நிலைநிறுத்திக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்றதுல குறிக்கோளாக இருந்தாரே தவிர ஒரு பைசா கூட திருப்பி சினிமா துறையில் செலவு பண்ணிடக்கூடாதா அப்படின்றதுல ரொம்ப கண்ணு கருத்துமாக இருந்திருக்காரு. இன்னைக்கு சின்ன சின்ன நடிகர்கள் கூட ஒரு ரெண்டு மூணு படம் நடிப்பாங்க, அடுத்து நாலாவது படம் பார்த்தீங்கன்னா அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, இல்லை ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களே கூட நடிப்பாங்க. அந்த மாதிரியான சின்ன சின்ன நடிகர்கள் கூட ரிஸ்க் எடுக்கிறாங்க. அந்த நம்ம சம்பாரிச்ச துறையில் கொஞ்சம் முதலீடு பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ கோடிகளை சம்பாரிச்ச விஜய் அவர்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கெல்லாம் படம் எடுக்க வேணாம், ஐம்பது கோடி அறுபது கோடி இந்த கடைசி விவசாயி, டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரியான திரைப்படங்கள் ஸ்மால் பட்ஜெட் படத்துக்கு கூட ப்ரொடியூசராக இருந்தது கிடையாது.
இவர் வந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறார் அப்படின்னு, விஜய் வந்து இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசராக இருக்கார்ப்பா அப்படின்னு தெரிஞ்சாலே நிறைய பேர் வந்து படத்தை பார்ப்பாங்க. இவருடைய ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும், போட்ட காசு வந்துரும்டா அப்படின்ற மினிமம் கேரண்டி இருக்கும். இருந்தாலும் அந்த ரிஸ்க்கு கூட எடுக்கக்கூடாது, நம்ம காசு ஒரு ரூபா கூட நம்மளுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா நடிகனாக இருந்தால் சேஃப் ஜோன், படம் ஓடுதோ ஓடலையோ, ப்ரொடியூசருக்கு லாபம் வருதோ வரலையோ, ப்ரொடியூசர் இருக்கானா செத்தானா பிரச்சனையே கிடையாது, நம்மளுக்கு சம்பளம் வந்துடும். ஆனால் ப்ரொடியூசராக இருக்கிறது, ஒரு படத்தை வந்து தயாரிப்பது அப்படின்றது லேஸ்பட்ட காரியம் கிடையாது. நல்ல கதையை தேர்வு பண்ணணும், நல்ல நடிகர்களை தேர்வு பண்ணணும், படத்தை ஒழுங்காக எடுத்து முடிக்கணும், தேட்டரில் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணணும், அதிலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அதன் பிறகு மக்கள் அதை வந்து பார்க்கணும், அவங்களுக்கு பிடிக்கணும், அவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லணும், நிறைய பேர் வந்து பார்க்கணும். அப்போ தான் போட்ட காசு எடுக்க முடியும், கொஞ்சமாச்சும் லாபத்தை பார்க்க முடியும். அந்த ரிஸ்க்லாம் எடுக்கவே மாட்டேன், எனக்கு நடிக்கிறேன்னா பணம் வருதா போதும் அப்படின்னு சொல்லி சுயநலமாக இருந்த ஒரு நபர் தான். அதே போல் அவர் சினிமா துறையில் இருந்த வரைக்குமே அவருக்கு சமமாக யாரையுமே அவர் வளர்த்து விட்டதே கிடையாது. இப்போ விஜய்க்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தது யாருன்னா விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய படத்தில் வந்து அவரை வந்து நடிக்க வச்சு அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு முகமாக மக்களிடம் அறிமுகப்படுத்தி விட்டார். இதை வந்து விஜயும் வந்து சொல்லியிருக்கார், யாருமே இதை மறுக்க முடியாது. சரி, அப்போ விஜய் வந்து யாரை வளர்த்து விட்டார்? யாராவது ஒரு நடிகரை வந்து சொல்லுங்கள், இல்லை யாராவது ஒரு காமெடியன் யாரையாவது ஒருத்தரை வந்து நீங்கள் சொல்லுங்கள், இவர் வந்து விஜய்னால தான்ப்பா வளர்ந்தார், விஜயினுடைய படத்தில் தான்ப்பா இவருக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்து அவர் வந்து வளர்த்து விட்ட நபர் தான் இவர் அப்படின்னு சொல்லுங்கள். யாருமே கிடையாது. தன்னுடைய திரைத்துறையில் ஒரு படத்தை இயக்கி ஒரு பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம், ஒரு ரிஸ்க் எடுப்போம் அப்படின்ற மாதிரி ரிஸ்க் எடுத்தது கிடையாது. எந்த விதமான வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தது கிடையாது. தனக்கு சமமாக எந்த ஒரு நடிகனையும் வளர்த்து விட்டதும் கிடையாது. தான் சம்பாரிச்சா போதும், தான் மட்டும் வளர்ந்தால் போதும், தான் மட்டும் பிரபலமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சுயநலமாக சுயநலமாக இருந்த நபர் தான் இந்த விஜய் அவர்கள். இப்படி ஒரு சுயநலவாதி, சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு சுயநலவாதி அரசியலுக்கு வந்து முதலமைச்சரானோடனே மக்களுக்கு பூரா நல்லது பண்ணிடுவார்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். இப்படி தான் இந்த ரசிகர்கள்லாம் பைத்தியக்காரத்தனமாக விஜயை கண்மூடித்தனமாக ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்த பிறகும் மக்கள் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களே, அவங்களுக்காகச்சும் நம்மளுடைய போக்கை மாற்றிக்கணும், அவங்களுக்காகச்சும் ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் களத்தில் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நடைமுறைகளை மாற்றிக்கிட்டாரா விஜய் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எப்படி சினிமா துறையில் அவர் வந்து ஒரு நடிகராக, சோம்பேறி நடிகராக இருந்தாரோ அதே மாதிரி தான் அரசியல்லையும் ஒரு சோம்பேறி அரசியல்வாதியாக இருக்கார். சினிமாவிலாம் எப்படி அங்கே எல்லா வேலையும் அவங்க பார்த்து வச்சுருவாங்க. டேரக்டர் அவர் வேலையை பார்த்து வச்சுருவார், ஆர்ட் டேரக்டர் அவருடைய வேலையை பார்த்து வச்சுருவார், ப்ரொடக்ஷன் டீம் அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவாங்க, செட்டுக்கிட்டு எல்லாம் லைட்டிங் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் போய் சார் ஷார்ட் ஓகே ரெடி அப்படின்னோடனே நீங்கள் வந்தோடனே நடிச்சுட்டு மறுபடியும் போய் கேரவானில் உட்காந்துக்குவார். அதே மாதிரி தான் இங்கே அரசியல் களத்துலையும் இவருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும், அரசியல் களத்தையே இவருக்காக ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இவர் வேகமாக வந்து தேர்தல் நிற்பார், அப்படியே முதலமைச்சராகி கோட்டைக்கு போயிடுவார். இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான மனநிலை அப்படின்றது புரியலை. ஏன்னா கரூர் பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, தமிழ்நாடு அளவில் இல்லை உலக அளவில் பேசப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை குறித்து முதல்ல பேச வேண்டிய நபர் யார்? குறைஞ்சபட்சம் அவரோட தரப்பு நியாயத்தை, என் மேலே எந்த தப்பு இல்லைங்க, இப்படி நடக்குன்னு நான் நினைக்கலைங்க, இதுக்கு வந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க அப்படின்றத ஒரு செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியிருக்கணும். செய்தியாளருடைய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு கூட நான் சொல்லல, குறைஞ்சபட்சம் செய்தியாளர் சந்தித்து உங்கள் தரப்பு நியாயத்தை வச்சும் உங்கள் தரப்பு வருத்தத்தை வச்சு நீங்கள் தெளிவாக தெரிவிச்சிருக்கணும். அது கூட கிடையாது. அப்பயும் உட்காந்து டுட்டு போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான்.
இப்படி ஒரு பொறுப்பற்ற நபருக்கு இங்கே எவ்வளோ பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதான் எனக்கு ஆச்சரியம். இந்த மாதிரியான ஒரு தற்குறித்தனமான ஒரு நடிகனுக்கு வந்து அவரை வந்து எப்படியாச்சும் முதலமைச்சர் ஆக்கணும், அவரை ஒரு பெரிய அரசியல்வாதி ஆக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே எவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வேலை செய்து பாருங்க. ஒரு பக்கம் அதிமுக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் பிஜேபி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அல்லக்கை அரசியல் விமர்சகர்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பத்தாத வரைக்கும் விஜய் ரசிகர்கள், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த கூட்டம்லாம் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ பேர் பேசி இந்த ஒரு சோம்பேறித்தனமான ஒரு அரசியல்வாதியை, ஒரு தற்குறி அரசியல்வாதியை கொண்டு போய் நீங்கள் நாட்டை ஆள வச்சீங்கன்னா அந்த நாடு என்ன நிலைமையில இருக்கும் அப்படின்றத சற்று சிந்திச்சு பாருங்க. நீங்கள் கமலஹாசனை கூட ஒரு விதத்தில் நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா சினிமா துறையில் அவர் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணவர், புதுமைகளை புகுத்திக்கிட்டே இருந்தவர், ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாவது ஒரு புதுமைகளை பண்ணிக்கிட்டே இருந்தவர், நிறைய ரிசர்ச் பண்ணவர், நிறைய ரிஸ்க் எடுத்த ஒரு நபர் தான். ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. சினிமா துறையில் அவர் பண்ணாத விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமா துறையில் ஒரு ஒரு லெஜெண்ட். அவரெல்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கமலஹாசன் ஒரு பெரிய ஆளுமை சினிமா துறையில். அந்த ஆளுமை இங்கே அரசியலுக்கு வந்தோன்னே என்னாச்சு? இன்னைக்கு கோபாலபுரத்தில் ஒத்த சீட்டுக்கு உட்காந்துருக்காரு. அப்போ இருக்கும்போது இவன் சினிமாவிலே தற்குறி விஜய். இப்போ இவர் வந்து இங்கே அரசியல் களத்தில் என்னத்தை சாதிச்சிட போறாரு? அவருக்காக இன்னைக்கு வா வாடகை வாயா நீங்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க. தன் தரப்பு நியாயத்தை கூட தைரியமாக பொதுவெளியில் வந்து பேச முடியாத விஜய் எப்படி மக்களுக்காக போராடி மக்களுடைய நியாயங்களை பெற்று தருவார்? ஒருவேளை இவர் மட்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆயிடுறாங்க, தவெக கட்சி வந்து ஆளுங்கட்சி ஆயிருதுன்னு வைங்களேன், தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னாகும்? உலகத்தில் இருக்கக்கூடிய நாசகர திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும். தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய முழு நேர வேலையே வாழ்வாதாரத்துக்காக போராடுவதாகும். அப்போ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், தவெக தற்குறிகள், இந்த விஜய் ரசிகர்லாம் என்ன பேசுவாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் வந்து சமூக விரோதிகள். யார் இந்த வாழ்வாதாரத்துக்காக போராடக்கூடிய மக்களை பார்த்து இவங்கெல்லாம் சமூக விரோதிகள், இவங்க வளர்ச்சிக்கு எதிரான நபர்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இன்னைக்கு எப்படி கரூர் சம்பவம் குறித்து விஜயை கண்டித்து பேசுகிறவன அப்புறம் பார்த்து இவன் வந்து திமுக காசு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது நரேட்டிவை செட் பண்ணுறாங்கல்ல, அதே வேலையை அவங்க பண்ணுவாங்க. எப்படி பிஜேபி இங்கே ஒரு நரேட்டிவை செட் பண்ணுச்சோ, எப்படி அதிமுக ஸ்டெர்லைட் விஷயத்தில் ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்களோ, எப்படி திமுக இங்கே நீண்ட காலமாக ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை, ஒரு அரச பயங்கரவாதத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதை விட ஆயிரம் மடங்கு அரச பயங்கரவாதத்தை இந்த தவெக கட்சியினர் செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு மக்களுடைய நலனை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை, அங்கே உயிர் போகிறதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. இவங்களுக்கு விஜயினுடைய இமேஜில் ஒரு சின்ன கீறல் விழுந்துடக்கூடாது, விஜய் அப்படியே மனித புனிதராகவே வைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கிட்ட ஆட்சி அதிகாரம் போச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய எதிர்காலத்தை கடவுளே நேரில் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. எனவே இப்போதே நம் தமிழ் சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் சினிமா துறையிலிருந்து வந்து தான் நம்ம நாட்டை ஆளணும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம்? ஏன் மற்ற துறை சார்ந்த யாருக்குமே அறிவே கிடையாதா? உங்கள் வீட்டில் யாருக்குமே, உங்கள் அண்ணன் தம்பி யாருக்குமே அறிவே கிடையாதா? ஏன் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் அரசியல்வாதியாக, ஒரு எம்எல்ஏவோ கவுன்சிலராகவோ ஏன் முதலமைச்சராகவோ வந்து விடவே கூடாதா? சினிமா துறையில் இருக்கவனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா? அவங்களுக்கு மட்டும்தான் மூணு மூளை மண்டைக்குள்ள முழுசா இருக்கா? விஜய்க்கு என்ன அவ்வளோ அறிவாக இருக்குது? ஏங்க பார்த்து படிக்க முடியல. இந்த நபர் வந்து நாட்டை இந்த சரியாக ஆண்டுருவார், ஆனால் இங்கே படித்த இளைஞர்கள் இங்கே ரோடு ரோடாக வந்து மக்களுக்காக போராட்டிட்டு இருக்காங்க, அவங்க கையில் அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்க. இது என்ன மாதிரியான மனநிலை?
உங்களுக்காக யார் சரியாக போராடுறாங்க, உங்களுக்காக யார் வந்து களத்தில் இறங்குறாங்க, உங்களுக்காக உண்மையை நேர்மையாக உங்கள் உங்கள் பக்க நியாயத்தை வந்து பேசுகிறாங்க அப்படின்றத பார்த்து அவங்கள அரசியல் களத்தில் தேர்ந்தெடுங்க. அதை விட்டுட்டு எனக்கு பிடிச்ச நடிகர், பெரிய நடிகர் அப்படின்றதுக்காகலாம் ஓட்டு போடாதீங்க. அது மிகப்பெரிய தற்குறித்தனம், முட்டாள்தனம். இனியும் இந்த முட்டாள்தனத்தையும் தற்குறித்தனத்தையும் என் தமிழ் சமூகம் செய்யக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.